பண்ணிட்டேன்னு ஒன்று கேட்குறாரு. சவுக்கு சங்கர் மீது நிறைய விமர்சனங்களும் இருக்கு. ஆனா இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சவுக்கு அம்மா சொல்லுத போய் நேராக பேசுகிறாங்க, உன் மகன் எங்க கேவலமாக பேசிட்டான், உங்களுக்கு நல்லா தாயா பேசியிருக்கான் என் மகன். மூதாட்டியெல்லாம் தாக்கப்பட்டிருந்தால் நானெல்லாம் கண்டிப்பாக ஸ்பாட்டுக்கு போயிருப்பேன். ஆ திமுகவை எதிர்த்து போராட காரணம் அந்த அம்மா என்ன பண்ணு, சவுக்கு சங்கரை பெற்றது ஒரு தப்பா? ஆ வயதான மூதாட்டி, ஆ என்னுடைய தாயும் ஒன்று தான், அந்த தாயும் ஒன்று தான். அதனால் அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த அரசனுடைய கடமை. கருணாநிதி ஒன்றும் ராஜராஜ பர சோழ பரம்பரை அல்ல, யுத்தம் நடத்தி இந்த நாட்டை கட்டுப்பாடு கொண்டு வருவதற்கு. அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் அல்ல மு க ஸ்டாலின். இதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வன்முறை எந்த எந்த ரூபத்தில் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்.
செல்வ பெருந்தகை இவர் சொல்றதை அவர் கேட்டுக்கிறாரு. அவர் நிறைய கடனில் இருந்தார். இப்போ கடனெல்லாம் அடைச்சிட்டு ஸ்கிராப் வியாபாரம், குவாரி வியாபாரம், எல்லா வியாபாரமும், பாதாள சாக்கடை கான்ட்ராக்ட், இப்படி நிறைய கோடிக்கணக்காக செல்வ பெருந்தகைக்கு கொடுக்குறாங்க. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? திமுக நம்ம எது செய்தாலும் தட்டி கேட்காது. ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அவர் பேர் அடிபடுது. இப்போ சவுக்கு வீடு தாக்குதல் அவர் பேர் அடிபடுது. திமுக அரசு மீது ஆட்சியை கிடைக்கணும்னு வழக்கு போடலாம், போய் கண்டிப்பாக போட முடியும். எப்படி போட முடியும்னா சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டு இல்லை. ஜாகிர் ஹுசேன் கொல்லப்பட்டிருக்கிறார், ஜாபர் அலி கொல்லப்பட்டிருக்கிறார். இதுவரை இருநூறுக்கு இருநூறுக்கு மேற்பட்ட மனித உரிமை ஆர்வலர்கள் கொல்லப்பட்டிருக்கான். இதை எடுத்து ஜெனீவாவில் போய் வழக்கு போட்டீங்கன்னா ஏன் அந்த ஆட்சியை வச்சிருக்கீங்கன்னு எங்க ஜெனீவாவிலேருந்து நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓலை அனுப்பிச்சிருவான், மெயில் போட்டுருவான். இதனையா தமிழ்நாட்டிலே இவ்வளோ நடக்குது, இதுக்கெல்லாம் இங்கே ஆள் இல்லை, எல்லாம் ஒன்றிய செயலாளராக போயிட்டான்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டில் துப்புரவு பணியாளர்கள் வந்து அராஜகமாக நடந்துக்கிட்டாங்க, மலத்தெல்லாம் கொண்டு போய் கொட்டியிருக்காங்க, வீடு முழுக்க நாசப்படுத்தியிருக்காங்க. ஒரு வயதான ஒரு மூதாட்டியாக சவுக்கு சங்கருடைய அம்மா இருக்கும் பொழுது இது போன்ற அராஜக போக்கில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய அவருக்கே இந்த நிலைமைனா சாமானியனுக்கு